Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. எப்போவும் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியா? அப்போ ஒரு டைம் இந்த கடலை பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு தரமாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கடலையை வந்து ஓவர் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஆல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, ஸ்டார் ஒன்று. இது கூட இன்றைக்கி நான் ரெண்டு வெங்காயம் நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இதை வந்து வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கணும். ஏன்னா பிரியாணிக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறது தான் டேஸ்ட்டே இருக்குது. அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அத்தோலெல்லாம் வச்சு தருவாங்க, அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன மாதிரி உங்கள் யாருக்கெல்லாம் வெங்காயம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த டீப் ஃப்ரை வெங்காயம் அது சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது கூட டூ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு வந்து வீடியோ எடுக்கல, ஸோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கை நிறைய கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிரியாணிலேயே இந்த பார்ட் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட். ஏன்னா வந்து எனக்கு வந்து கொத்தமல்லி புதினா வந்து அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், ரெகுலராக என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அண்ட் நம்ம இது நல்லா வதங்கணுன்றா இல்லை, நார்மலாக வதங்கினோடனே அது கூட நான் இன்றைக்கி ரெண்டு குட்டி தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா மசியணும், நல்லா பிஸ் பேஸ்ட் மாதிரி ஆகணும். அது வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இந்த கடலைக்கறி வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன். பார்த்தோன்னே சரி ஓகே நம்ம இதை ட்ரை பண்ணணும்னு தான் பண்ணேன். ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு எனக்கு சூப்பராக வந்துருச்சு. கண்டிப்பாக உங்களுக்குமே வரும். இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சு. இது வந்து நம்ம பசங்க வந்து நீங்கள் அதை அவிச்சு அப்படியே கூட கொடுக்கலாம், இல்லைனா இதை வந்து நம்ம தாளித்து கூட கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியுமே கூட. சரி வாங்க நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒன் ஆஃப் ஸ்பூன்ஸ் வந்து நான் காஷ்மீர் ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதனால கலரும் கொடுக்கும், அது காரமும் அது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் சில்லி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒன் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம விசில் விட்டு எடுத்துருக்கோம்ல கடலை, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மசாலா கூட ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது பண்ணும் போதே சூப்பராக இருக்கும் அது பார்க்கவே. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒன் கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒன் கிளாஸ்க்கு வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி நம்ம வந்து ஊற்றினா கரெக்டாக இருக்கும் அளவு. நீங்கள் எத்தனை கிளாஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த கடலை கூட வந்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா வந்து அந்த அரிசி வந்து உடையிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து அதுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கிளறி விட்டுக்கலாம், ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூட ஹாஃப் ஸ்பூன் வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து கை நிறைய புதினா, அப்புறம் ஹாஃப் ஸ்பூன் நெய் இதை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் வந்து விசில் விட போகிறோம். நீங்கள் வந்து ஒரு ஸ்லோவில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் உதிரி உதிரியாக வரும். நீங்கள் என்னோட அந்த வீடியோவில் நான் எடுத்துருக்க அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துச்சு உதிரி உதிரியாக. இன்றைக்கி நான் இது கூட வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். நீங்கள் வந்து இது கூட நீங்கள் வந்து இப்படி வெறுமனே சாப்பிட்லாம், இல்லை இல்லை பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் ஃப்ரைக்கும் வந்து நான் தனியாக வீடியோ போட்டுறேன். அந்த மசாலாலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ போட்டுறேன். ஸோ இது கூட சிக்கன் வச்சு சாப்பிடும் போதும் சூப்பராக இருந்தது. இது டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம நான்வெஜ் ஸ்டைலில் செய்கிறத விட அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. வெஜிடேரியன்ஸ்க்குலாம் ஒரு பிக் ட்ரீட் தான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. மஸ்ட்டு ட்ரை, கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணியே ஆகணும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. இந்த வெயிலுக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க வேணாம் அப்படின்னா இதை டக்குன்னு நம்ம செஞ்சுட்டு வந்துடலாம். ஒரு twenty to twenty five minutes தான் ஆகுது. ஸோ நீங்கள் இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ பசங்க வேறு வீட்டில் தான் இருக்காங்க சம்மர் ஹாலிடேஸ்க்கு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க இப்போ நிறைய விளையாடுவாங்க. ஸோ அதுக்கு அந்த எனர்ஜி ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தி டிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவும் சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. குயின்ஸ்லேண்ட் தீம் பார்க் வீடியோவும் அப்லோட் பண்ணிக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video. Love you all.